ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வாரின் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமானினுடைய பெருமைகளை சொல்லும்படியான இரண்டு குணங்கள் அகிலஹேய பிரத்யநீக்கம் என்றும் கல்யாண குணைக்கரத்துவம் அப்படின்னு சொல்லப்படுறது. அகிலஹேய பிரத்யநீக்கம், அனந்தமான கல்யாண குணங்களை உடையவன் எம்பெருமான் என்றும் சொல்லப்படுகின்றது. எம்பெருமானை தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னா இந்த ரெண்டுமே பிராதான்யமா இருக்கு. இப்படிப்பட்ட அனந்தமான கல்யாண குணங்களை உடைய எம்பெருமான் ஐந்து நிலைகளிலே இருக்கின்றான். பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சை என்றும். பரத்வ நிலையிலே பரமபதத்திலேயும், வியூக நிலையாக திருப்பாற்கடலிலே தேவர்கள் கூப்பாடு கேட்பதற்காக எழுந்தருளியும், அங்கங்கே எப்பொழுதெல்லாம் அதர்மங்கள் தலையெடுக்கின்றதோ தர்மங்களை ஸ்தாபிக்க வேண்டியே மறுபடியும் மறுபடியும் ராமகிருஷ்ணாதி போன்ற அவதாரங்களை எல்லாமும் விபவ நிலையிலேயும் எடுத்துக்கொண்டும், உபனிஷத்துகள் வேதங்கள் பறைசாற்றுவது போலே அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளேயும் எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலைமை அந்தர்யாமி என்றும், நாம் எல்லாரும் கைங்கரியம் செய்து பேறு பெற வேண்டும் என்னும்படியாக அர்ச்சை நிலையிலேயும் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கான். இந்த அர்ச்சை நிலையைத்தான் வகுத்த விடம் அப்படின்னும் பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். பிரபத்திக்கு அபேட்சிதங்களான சௌலபியாதி குணங்கள் பிரகாசிக்கக்கூடியது எங்கேன்னு கேட்டா அர்ச்சையிலே. ஆழ்வார்கள் அத்தனை பேரும் பிரபத்தி பண்ணினது எதிலே? அர்ச்சையிலே. ஆக இப்படி அத்தனை ஆழ்வார்கள் அத்தனை திவ்ய தேசங்களை அர்ச்சாவதாரத்திலே எம்பெருமான் தாமுகந்த ஊரெல்லாம் தனதாழ்பாடின்னு சொல்றபடிக்கு போற்றி மங்களாசாசனம் செய்தார்கள். நம்மாழ்வார் 30 திவ்ய தேசங்களும் கலியன் நம் கலியன் மிகுந்திருக்கும்படியான அர்ச்சாஸ்தலங்களை எல்லாமும் மங்களாசாசனம் செய்தார். அப்படி பாடப்பட்ட அர்ச்சாவதார எம்பெருமான்களிடத்துல எல்லா கல்யாண குணங்களும் பூர்ணமாக இருந்தாலும் கூட நம்மாழ்வார் அனுபவித்ததான திவ்ய தேசங்கள், அதுல எம்பெருமான் அவருக்கு காட்டி கொடுத்த குணங்கள், அதை அவர் கண்டு அனுபவித்து பாசுரங்களாலே சொன்னது அப்படின்னு ஒவ்வொரு திவ்ய தேசத்துல எம்பெருமான் ஒவ்வொரு குணங்களை பிராதான்யமா காட்டினான். ஆழ்வார் அதை அனுபவித்தார், அதையே இங்கே மங்களாசாசனமும் செய்தார் அப்படிங்கிறதுல அத்தனை திவ்ய தேசத்தையும் நாம் அனுபவிக்க முடியாது. ஆச்சாரிய ஹிருதயத்துல பகல்லோலக்கம் இருந்து கருப்புடுத்து சோதித்து காரியம் மந்திரித்து வேட்டையாடி ஆராமங்களிலே விளையாடும் ராஜநீதி ஆதும் சோராமல் செங்கோல் நடாவுகிற பாரளந்தவென்னும் மூன்னும் முடிக்குரிய இளவரசுக்கு விண்மீதென்று ஐந்திலும் காணலாம் அப்படிங்கிற ஆச்சாரிய கிருதி. ஆச்சாரிய ஹிருதய சூர்ணிகை எடுத்து சூத்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஒரு சூத்திரத்தை வைத்துக்கொண்டு இங்கே நம்மாழ்வாருடைய பாசுரத்தையும் அனுபவத்தையும் அனுபவிக்க உள்ளோம். இன்னு நாட்டுல அரசனானவன் செய்யக்கூடிய காரியத்தை தான் இந்த சூத்திரத்துல காட்டுறார். அவன் என்ன செய்யறான்? காலையிலே ராஜநீதி அப்படிங்கிறது பகல்லோலக்கம் இருந்து தொடங்கி ராஜநீதி அப்படிங்கிறத செய்யறது எல்லாமே இந்த அரசன் செய்யக்கூடிய செயலை காட்டுறார் இந்த சூத்திரத்துல. பகலில ராஜசபையில மந்திரிகள் முன்னிலையிலே அரசாண்டு நாட்டினுடைய நிலையை தானே அறிந்து கொள்கிறான். மந்திரிகள் மூலமாக தர்மங்களை நிலைநாட்ட வேண்டும் என்று காரியங்களை எல்லாம் செய்கிறான். மந்திர ஆலோசனை, மந்திரிகளிடத்துல ஆலோசனை எல்லாம் பண்ணி ராஜாங்கம் நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாமும் செய்து அதற்கு பின்னே வேட்டையாடுதல், மிருகங்களை எல்லாம் வேட்டையாடுதல் அப்படின்னு நந்தவனத்துல ஓய்வெடுப்பது, இதெல்லாம் ராஜா ஒரு அரசன் செய்யக்கூடிய காரியம், அரசர்கள் செயல். அப்போ எல்லா இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த ராஜா எப்படி செய்கின்றான்னா, எல்லா உலகங்களையும் ஆளக்கூடியவனான எம்பெருமான் தன்னுடைய ஐந்து நிலைகளிலேயும் இதையே செய்கிறான். இப்ப ஐந்து நிலையை பார்த்தோமே, ஐந்து நிலைகளிலேயுமே இதையே செய்கின்றான் அப்படிங்கிறார். அப்போ இந்த ராஜநீதிக்கு சோராமல் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் பரிபாலனம் குறைவர நடத்தி கொண்டிருக்க நாச்சியாரனுடைய வாக்குப்படிக்கு பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்க செல்வனார் அப்படிங்கிறதையும் இங்க எடுத்துறார். செங்கோல் நடாவுன்னு பார்த்தோம். இப்ப எங்கோல் விளையாடு இடர் தீர்வராகாதேன். அப்ப செங்கோல் நடாவுகிற நீதி தவறாமல் உபய விபூதியிலும் சரி லீலா விபூதியிலும் சரி தன்னுடைய திவ்ய ஆக்ஞையை நடத்தக்கூடியவனா இருக்கான் எம்பெருமான். சீரரசு ஆண்டு தன் செங்கோல் செலனால் செழியக் கழிந்த பாரர சொத்து மறைந்தது ஞாயிறு பாரளந்த பேரரசே எம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்த ஓரரசே அருளாய் இருளாய் வந்து உருகின்றதேன்னு திருவிருத்த பாசுரம் நம்மாழ்வாரனுடையது. இந்த இடத்துல பாரளந்த அப்படிங்கிறதுல சௌலபியத்தையும், விசும்பரசேங்கிறதுல பரத்வத்தையும், எம் ஓரரசேங்கிறதுல பிரணயித்துவத்தையும் காட்டுகிறார். அப்ப மூன்று முடிக்குரிய வானிலவரசனான சர்வேஸ்வரன் அப்படின்னு. அப்ப இங்க சூத்திரத்துல என்ன சொல்லப்பட்டது? மூன்று முடிக்குரிய இளவரசுக்கு விண்மீதென்று அப்படின்னு சொன்னது இல்லையா? அப்ப இந்த இடத்துல அதை சொல்றார். ஆக பாரளந்த சௌலபியம், விசும்பரசேங்கிற பரத்வம், எம் ஓரரசேங்கிறதுனாலே பிரணயித்துவத்தையும். ஆக இந்த மூன்றுக்கும் வானிலவரசனான சர்வேஸ்வரனான எம்பெருமான் விண் மீது இருப்பான், மலை மீது இருப்பான், கடல் சேர்ப்பாய், மண் மீது உழல்வாய், மறைந்து உறைவாய், என் மீது என்ற புறவண்டத்தாய் எனதாவி உள்மீதாடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோன்னும் இங்கே நம்மாழ்வாரே சொல்றார் இந்த பாசுரத்துல. அப்படி வைகுண்டேத்து பரேலோகே ஸ்ரீயா சார்ந்த ஜெகத்பதிகின்னு சொல்றபடிக்கு வைகுண்டத்துல விசேஷமான தேசத்துல பரமபதத்திலே பெரிய பிராட்டியாரோடு பக்தர்களும் பாகவதர்களும் சேர்ந்திருக்கும்படியாய் எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான். அப்படி எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மை, இன்னதுதான் இப்படித்தான் இவ்வளவுதான்னு சொல்லிவிட முடியாது. அப்படி நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவனா எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் என்ன சொல்றபடியே அப்படி பகலாகவே எப்பொழுதும் இருக்கக்கூடிய பரம்பதத்தை பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் மிக கண்டேன் மீண்டும் அவனையே கண்டேன்னு சொல்றது போலே கண்டு கேட்டு உத்து மோண்டு உழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் அப்படின்னும் அடைந்தேன் உன் திருவடியேன்னு திருவாய்மொழியில நம்மாழ்வார் காட்டுறார். அப்படி சம்சாரிக சுகம் கைவல்யம் அத்தனை பேற்றையும் கடந்து பெரிய பிராட்டியாரோடு எம்பெருமான் விசேஷ தேசமான பரமபதத்திலே எழுந்தருளியிருக்கான். அப்படி அதை கண்டேன் கண்டேன் அப்படின்னு இந்த இடத்துல பரத்துவத்தை சொல்றார். எப்படி இங்கு மறைந்து உறைவாய் அப்படிங்கறதுனால அந்தர்யாமித்துவத்தை சொல்றார். எஸ்ய ஆத்ம சரீரம் ஏ ஆத்மானாம் அந்தரே யமாத்மான வேதஹா அப்படின்னு இந்த இடத்துல சொல்றதுனாலே அந்தர்யாமியும் அப்படி சகல சேத்தனா சேத்தனங்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியாக எழுந்தருளியிருந்து உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவார் உணர்வொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு அப்படின்னு இந்த இடத்துல திருமாலை பதிகத்தையும் அந்தர்யாமித்துவத்தையும் கடல் சேர்ப்பாய் அப்படிங்கிறதுனால திருப்பாற்கடலிலே யோக நித்திரையிலே எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான் அப்படிங்கிறதுனால வியூகத்தையும் மண் மீது உழல்வாய் அப்படிங்கிறதுனால ரக்ஷணார்த்தமாக செய்த அவதாரம் பண்ணினது. நாட்டை படையென்னு அயன் முதலா தந்த நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே காட்டை நாடி தேனுகனும் களிரும் புள்ளும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமேன்னு சொல்றபடி ஆசிரித விரோதிகளை எல்லாம் நிரசிக்க வேட்டையாடும் கையும் மலைமேல் நிற்பாய், வேட்டையாடுவதுமாக மலையிலேயும் எழுந்தருளி இருக்கக்கூடியவன் விரோதிகளை அழித்த சிரமம் தீர ஆராமும் சூழ்ந்த வரங்கம், ஆராமும் சூழ்ந்த வரங்கம், இந்த களைப்பு தீரும்படியாக இத்தனை ஆசிரியர்களுக்கு செய்த களைப்பு அந்த விடாய் தீரும்படியாக திருவரங்கத்திலே முதலாக திருவரங்கம் முதலாக திருமலை போன்ற திவ்ய தேசங்களிலே நித்தியவாசம் பண்ணுகை. ஆக இந்த ஐந்தையும் ஆழ்வார் இங்கே ஒரே பாசுரத்துல காட்டுகின்றார். அதுதான் இந்த பாசுரம். அது ஒரு சூத்திரத்தையும் எடுத்துக்கொண்டோம். ஆக அந்தர்யாமி, வியூக, விபவ, பரத்வ, அர்ச்சை இந்த ஐந்தையும் ஒரே பாசுரத்துல காட்டி, அப்போ இதெல்லாம் செய்தது ஆசிரிதர்களுக்கு அத்தனை நிலைகளிலேயும் செய்ததை எல்லாமும் அந்த விடாய் தீருவதற்காக எம்பெருமான் திருவரங்கம் முதலான திவ்ய தேசங்களிலே எழுந்தருளியிருக்கான் அப்படிங்கிறார். ஆக இது செய்யறது அத்தனையுமே ஐந்து நிலைகளிலேயுமே எம்பெருமான் செய்து கொண்டிருக்கான் அப்படிங்கிறத இந்த இடத்துல எடுத்து காட்டுறார். இப்படி ஸ்வரூப ரூப குணங்கள் ஒத்திருந்தும் இந்த ஐந்திலேயும் ஒத்திருக்குன்னு சொல்றீர், சரி. ஆனா அர்ச்சையிலேயே ஆழ்வார் ஈடுபட்டிருக்கார், ஆழ்வார்கள்லாமும் ஈடுபட்டார்களே, அர்ச்சையிலே அப்படி என்ன ஒரு மேன்மை அப்படின்னு சொன்னா தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தான் என்ன அடியார்கள் உகந்த விக்கிரகங்கள், திருமேனி, அடியார்கள் உகந்த திருநாமம் அப்படிங்கிறதுனால ஆழ்வார்கள் அத்தனை பேருமே அர்ச்சையிலேயே இழிந்தார்கள். ஆக பகல்லோலக்கம் இருந்து கருப்புடுத்து சோதித்து அப்படிங்கிற சூத்திரத்துல ராஜநீதி செய்ய மூன்று முடிக்குரிய இளவரசுக்கு விண்மீது என்ற ஐந்திலும் காணலாம். ஐந்துங்கிறது ஐந்து நிலைகளிலேயுமே காணலாம் அப்படின்னு எம்பெருமானுடைய நிலையிலே சொல்லி ஆழ்வார்கள் அர்ச்சையிலே எளிது, அர்ச்சாவதாரம் எளிது என்று சொல்றது போல ஆழ்வார்கள்லாம் நாம் அனுபவித்து கண்ணால காணலாம்படியாக, அடிமை செய்யும்படியாக, கைங்கரியம் செய்யும்படியாக, ஓடி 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 சேவிக்கும்படியாக எப்பொழுதும் நமக்காகவே அந்தந்த திவ்ய தேசங்களிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான கண்ணார கண்டு நாவார ஸ்தோத்திரம் பண்ணி கூடியிருந்து குளிர வேண்டும் என்றுதான் இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.